தனுசு ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருட ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் முட்டுக்கட்டையாக இருந்த சனியை பொறுத்த வரைக்கும் இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு அந்த கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டுக்கு பயிற்சியாக போகிறார். அப்போ முயற்சி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி விலகி மீன வீட்டுக்கு போனாவே உங்கள் வாழ்க்கையில் தொட்ட காரியம் அனைத்தும் சிறப்பாக முடிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இதை விட சிறப்பு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு உங்கள் ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல மறைந்து கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருந்தார் இல்லையா, அந்த குரு அந்த இடத்துலேருந்து விலகி மிதுன வீட்டுக்கு சஞ்சாரம் பண்ண போனார்னா உங்கள் ராசியவே பார்ப்பார். அரசு வேலைக்காக போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் நல்ல முறையில் பாஸ் பண்ணி அரசு வேலை கிடைக்கும். அரசியலில் உயர்ந்த பட்ச சாதனை செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்கும்.